தேவையில்லாத சாக்கடை இது. இந்த ரோட்டில் வந்து முன்னால் இருந்தது ரொம்ப நல்லா அழகாக தேவையில்லாமல் சாக்கடை போடுங்கிற பேரில் வந்து தண்ணி மேலே மேலே தேங்கிட்டு இருக்குதுங்க.
வெயில் நீங்கள் எடுக்காம வெயில் கொடுங்க.
அதாவது எல்லா போக்கு இல்லாமல் அந்த பக்கம் இதுக்கு முன்னாடி நல்லா போயிட்டு இருந்துச்சு.
அப்படியே சேர்ந்து உள்ளே சேர்ந்தோம்.
ஆனால் இப்போ வந்து மேலே கொண்டு தண்ணி தேங்கி இங்கே தான் வந்துட்டே இருக்கு. நான் கவுன்சிலர்கிட்ட சொன்னதுக்கு முந்தா நேரத்து நாங்கள் என் மகளை கொண்டு போய் அட்மிட் பண்ணியிருக்கேன்.
உங்களை எடுத்துருங்க, எடுத்த அப்புறம் ஏன்னா அப்படியே களை அப்படியே நோண்டுவாங்க.
முந்தா நேரத்து இந்த பக்கத்து வீட்டு ஆள் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி தண்ணி தேங்கிறதுக்கு பக்கத்தில் ஒரு பிள்ளைக்கு டெங்கு காய்ச்சல் வந்துருக்கு சொன்னதுக்கு அந்த எங்கள் தெருலேயே 5 பிள்ளைங்களுக்கு டெங்கு காய்ச்சல் வந்துருக்கு, ஒரு பிள்ளைக்கு என்ன இப்படி வந்து சொல்கிறீங்க அப்படின்னு அவர் அசால்ட்டாக பேசுகிறாங்க.
அப்போ ஒரு பிள்ளைக்கு வந்தால் பிரச்சனை, அந்த 5 பிள்ளையோட சேர்ந்து இதையும் போக சொல்கிறாரு. அப்போ கொஞ்சம் கூட பொறுப்பு
கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாமல் பேசியிருக்காரு.
இல்ல, அந்த குப்பை அள்ளுற வர்றது எப்படி ஆள் வராங்களா?
இல்லாமல் இவர் எப்படி பேசுகிறாரு?
குப்பை அள்ளுறதுக்கு அவரு கூட அப்படிதான் அங்கேருந்து பிஸ்கட் அடிச்சுட்டே வருவான், நாங்களாம் கொண்டு போய் கொட்டுவோம். அது எப்படி அதில் கூட 3 நாள் 4 நாள் வரல, ஏதாச்சும் சாக்கு போக்கு சொல்கிறது. அங்கே வந்து நீங்கள் வரல ஏதாச்சும் ஒன்று. அவங்க இந்த இடம் மட்டும் தான் இப்படி இருக்குது. மற்ற ஏரியா பார்த்தா எப்படி பாருங்க தெளிவாக இருக்கும். இந்த ஏரியா எப்படி யார் கண்டுக்கிறதே கிடையாது.
எத்தனை பேர் காய்ச்சலா இருக்காங்க?
உங்க வீட்டு வேற யாருக்கும் அந்த மாதிரி சூழ்நிலை
தண்ணி போக்கு கிடையாது.
இதன் மூலம் வந்து சுகாதார கேடு அதிகமாக
தேவையில்லாம எஸ்டிமேட் போட்டு ஒரு மனையை இழுத்து எங்களுக்கு ரொம்ப வேஸ்ட் ஆகுது தண்ணி. கேட்டா மண்ணு நிரம்பி இருக்கு, குப்பை நிரம்பி இருக்காங்க.
சேர்ந்து உள்ள வாங்க.
குப்பையை அள்ளி வைக்கிறாங்க. திரும்ப ரெண்டாவது கொண்டு குப்பையை எடுக்கிறது இல்லை. குப்பையை வந்து ரெண்டாவது வராங்க. ஆள் தரமாட்டேங்கிறாங்க.
அதுக்கான நடவடிக்கை உடனே
இந்த மாதிரி பிரச்சனைகள் அவங்க கொண்டுறாங்க. கிளீன் பண்ண வர ஆட்கள் சொல்றாங்க.
கண்டிப்பாக நாங்கள் போய்
ஏன்னா 2 நாளைக்கு ஒரு வாரம் நாங்கள் இறங்கி கிளீன் பண்றோம். நான் இறங்கி சாக்கடை அந்த
இவர் கை போட்டு அள்ளுறாங்க, கை போட்டு கவர் போட்டு அள்ளுறாரு.
கையில கவர் போட்டு அள்ளுறேன்.
ஆனா அவங்களுக்கு மாசத்துக்கு ஒரு வாரம் 15 ரூபா கொடுக்குறோம். வீட்டுக்கு 5 ரூபா வசூல் பண்ணி
எதுக்கு நீங்க காசு கொடுக்க? அவன் தான் கவர்மெண்ட் காசு கொடுக்கலாம். வேலை பார்க்க சொல்லுங்க.
இல்ல நாங்க கொடுக்குறோம்.
நம்ம செய்ய விடுறோங்க.
அப்பதான் அள்ளுறான்.
நமக்கு அடப்பு ஆகணும்.
அப்பதான்
இல்ல, இப்ப நம்ம அதையும் எடுத்துட்டோம், போட்டோ எடுத்துட்டோம்.
வாட்டி அவங்க கேட்கல. நம்ம ஒரு உதவிக்காக செய்யறோம்.
போட்டோலாம் எடுத்துருக்கோம்.
அடைக்க விடுறதுனால செய்யறோம். நம்ம
காசு கொடுக்காதான் வேலை செய்யறான். அது என்னதுக்கு கவர்மெண்ட் எதுக்கு காசு கொடுக்க? அப்ப அவனுக்கு சம்பளமா கொடுக்கலாம்.
அவங்களாம் வந்து அள்ளுறது கிடையாது. நாங்க இந்த மனையை கொட்டி
அதே நம்ம ஒரு கம்ப்ளைண்ட் வச்சு
அதை
விடுறதுக்கு
நம்ம
செய்ய செய்ய சொல்லி அவங்க செய்யறாங்க.
வீட்டுக்கு 5 ரூபா.
அனுதாபப்பட்டு செய்யறோம். அது அவங்க செய்யணும். அதை மறுபடி கவுன்சிலர் நின்று அதை பார்க்கணும்.
பார்க்கணும் நம்ம கண்டிப்பா.
பார்க்கறது இல்லை.
ஆமா,
கேட்டா ஏதாவது அசால்ட்டான ஒரு காரியத்தை சொல்லிட்டு பொம்பளைங்கள்ட்ட
அவங்க மகன் எத்தனை வயசு?
14 வயசுங்க.
ஏதாவது சொல்லிட்டு போயிடுறது.
நான் என்னுடைய நகையை வந்து பேக்ல விற்கலைங்க, விற்று தான் இப்போ செலவு பண்ணிருக்கேன்.
14 வயசு. பேர் என்ன?
ஐநூறு
500 நகை
வேற
எல்லாரும் இங்கே கிடக்கு. கேட்டா அங்கே
பால்.
இதுல வேற பள்ளிக்கூட குழந்தைங்க வேற விளையாட வருதுங்க. இந்த இதெல்லாம் தேவையில்லை, இந்த ட்ரிம்லாம் தேவையே கிடையாது இங்க. அந்த குப்பை போட்டுனா காத்தடிச்சு மறுபடியும் அந்த மடையில போய் தான் விழுது, ரோட்டுக்கு தான் வரும், மடையில தான் விழுது, மடையில தான் அடைக்குது.
அப்ப அல்லாதனால மறுபடியும் ரோட்டுக்கு தான் வருது.
இது இங்க தேவையே கிடையாது. அங்க தெருல இருந்து அள்ளுதாங்க, இங்கே கொண்டு கொட்டிட்டு போறாங்க, அங்க கொண்டு கொட்டிட்டு போறாங்க.
வேற
ஆனா அது கொட்ட வேண்டிய இடத்துல கொட்ட மாட்டேங்கிறாங்க.
சரி, நம்ம அதையும் வந்து அகற்ற
நான் போன வாட்டி கலெக்டர் வந்து செல்வக்கார தெருக்கு வரும்போது அதெல்லாம் எடுங்க, அந்த இதெல்லாம் மண்ணெல்லாம் வந்து புல்டோசர் வச்சு சரி பண்ணுங்கன்னு சொன்னாங்க. ஆனா எதுவுமே பண்ணல. கண் தொடப்புக்காண்டி அந்த செடியெல்லாம் இருந்தங்காட்டி இது பண்ணிட்டு வந்து போயிட்டாங்க.
அந்த பக்கத்தை குப்பையை அள்ளுறாங்க அவங்க. திரும்ப அள்ளுறது, திரும்ப சாக்கடையில் தண்ணி போறது.
தோப்பனார் தெரு வேற
எத்தனை வயசு அவங்களுக்கு? என் மகளுக்கா? மகளுக்கு 14.
இன்னும் ஹாஸ்பிட்டல்லாம் இருக்குது, ட்ரீட்மெண்ட்லாம் நடந்துகிட்டு இருக்கு.
இன்னும் ஹாஸ்பிட்டல்லாம் இருக்கு. நேற்று நைட்டில்
ராயல் ஹாஸ்பிட்டல்.
தெரு பின்பக்கம் போடுங்க.
இந்த மாதிரி கேள்விப்பட்டேன். அந்த மாதிரி நிறைய 2-3 பேருக்கு பார்த்தேன். உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கு?
எங்களுக்கு என் மகளுக்கு
மகளுக்கு இருக்குது. சரி, அந்த தெருலேயே 2-3 பேர்.
இப்போ ஹாஸ்பிட்டல் தான் அட்மிட் பண்ணியிருக்காங்க.
ஆ, சையது இப்ராஹிம், சையது இப்ராஹிம் தானே?
ஹாஸ்பிட்டல் செய்தி பிள்ளை வந்து அட்மிட் பண்ணிருக்காப்ல, ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்க.
ஏன்னா இந்த டெங்குக்கு இந்த காய்ச்சலுக்கு வந்து ஜிஹெச்சில் தான் இது உண்டு. இது அதாவது பரிசோதனை உண்டு. இது வந்து சென்னைக்கு அனுப்பியிருப்பாங்க. நீங்கள் கொடுத்துருங்க, அது ஓகே. இப்போ நம்ம பத்திரிக்கையாளர் வச்சாலும் கொஞ்சம் பேசுங்க.
ஆ
நீங்களாம் பேசுனா தான் தெரியும்.
ஆ சரி சரி.
பத்திரிகையாளர்கள் வர சொல்ல அந்த மாதிரி எங்களுக்கு சுகாதார கேடாக இருக்குது சார்.
நான் சொல்கிறேங்க, நான்
இதை நாங்கள் பல முறை கவுன்சிலர்கிட்டையும் மற்ற
அண்ணா
பாதிக்கப்பட்ட நான் பேசலாம்னு சொன்னேன்.
ஆட்கள்கிட்டையும் நம்ம வந்து தெரியப்படுத்தணும்.
அதான் இவ்வளோ மக்கள் தொகை இருக்கிறாங்க, ஆனால் துப்புரவுத்துறை கம்மி.
ஸ்டேட்மெண்ட்டு மேட்ரு என்னன்னு கேட்குறாங்க.
ஆ சரி சரி சரி.
ஆ
என்ன அதுக்கப்புறம் பாத்ரூம் வந்து பின்னால் இருக்குது.
ஆ
ஆனால் அது வந்து க்ளீனாக தண்ணி ஒழுங்காக வந்துட்டு தான் இருந்துச்சு.
சரி.
இப்போ போட்டது அது என்னங்க, இப்போ போட்டது என்ன இது? இது தேவையில்லை.
இப்போமா
இது அது பல முறை சொல்லியாச்சு, இது அடைங்க வேண்டான்னு சொன்னால் உங்களுக்கு செலவு பண்ணி போட்டது அப்படிதான் இருக்கும்.
உங்கள் வீட்டு முன்னாடி வந்து தண்ணி வந்து அப்படியே தேங்கி நிற்கிது.
தேங்கி நிற்கி தேங்கி
தேங்கி நிற்கிது. ஆமாம்,
அது போகாமல் ஈ முச்சி
நிற்கி தேங்கி நிற்கிது. இப்போ இது
அப்படி இன்னும் நிற்கிது, இன்னும்
சுகாதார
இறக்கம் கிடையாது.
அப்படியே நிற்கிது.
கேடாக இருக்குது.
போட்டது வந்து கொத்தனார் போட்டது வந்து சரி கிடையாது.
சரி கிடையாது.
அந்த தண்ணி பூரா தெற்கு
தண்ணி வந்து
ரிவர்ஸ் வருது.
பக்கம் தான் வருது. வடக்கு பக்கம் போகணும்ல, அது பூரா தெற்கு பக்கம் தான் வருது.
சரி சரி. ஆ
உங்களுக்கு வந்து இதை என்ன பண்ணுங்க, ஃபுல்லாக அங்கே வந்து பாருங்களேன், மேலே அப்படி கொசு தேங்கி நிற்கிது. அப்படி எந்த நேரம் தேங்கி நிற்கிது.
நீங்க பார்த்தா தெரியும். இந்த இதுதான் எங்க இந்த 3 வீட்டுக்கு
எங்க இதுல இருந்து அதுல எங்க போகுது தண்ணி?
இந்த கீழே
அந்த மட தேவையே கிடையாது.
எப்படி போகுது தண்ணி?
தேவையில்லை. ஆனால் தண்ணி வந்து சென்டரில்
எப்படி போகுது?
தண்ணி
வந்து நின்று இருக்கு.
நீ நிற்கிது,
நேராக விட்டுருக்காப்ல,
அது பூரா மூவிங் கிடையாது.
நேராக போகுதா?
மூவிங் கிடையாது.
ஆனால் போகலை.
யார் கம்யூனிட்டி? இவர் தானே நம்ம இவங்களா?
இவர் எம்சி
எம்சிஆர் இதுதானா?
எம்சி இவரு தான். ஆமா,
அவர் சொன்னியாளா?
எம்சி
இப்போ இங்க ஒரு ஆள் பாதிக்கப்படும்
இல்லை நீ
எத்தனை வார்டு?
சொல்லிட்டான்.
யார் அவர்?
அவர் பேர் என்ன பேர்?
சொன்னாரு.
வார்டு 37
37வது வார்டு
எல்லாம் இதாங்க காய்ச்சல்
சரிண்ணா.
37 செய்தி மாதிரி.
வரத்தான் செய்யும். இப்படி இப்படி இப்படிங்க அசால்ட்டா சொல்றாரு.
செய்ய மைதுனா.
இது
என் பேர் செய்தி மாதிரி.
இல்லை இல்லை, அவர் பேர் கவுன்சிலர் பேர் என்ன?
ஏன்னா மூடி போட்டு கொடுங்க, மூடி போட கொடுங்க. அது சைலானி ஒய்ஃப் தானே.
கவுன்சிலர் பேர்
ஜெரீனா ஜெரீனா
ஜெரீனா சக்ரியா மைனியா.
சரிண்ணா சரிண்ணா,
ஆமாம் ஆமாம்.
சரி சரி. அப்படியே அதே ஒரு ஸ்டில் எடுத்துருங்க.
அதை எடுக்கணும், அதை
அவர்
தண்ணி தேங்கி நிற்கிது.
எடுக்கணும்.
காலைல வந்து என்னங்க சொன்னார் நேற்று?
அங்க இங்க ஒரு ஆள், அங்க 5 பேரு.
குண்டு தெருல 5 பேர் இருக்கான். உங்களுக்கு ஒரு ஆளுக்கு வந்ததுக்கு இப்படி சொல்றீங்களே, அங்கே குண்டு அந்த தெருல 5 பேருக்கு இருக்கு.
இல்ல 5 பேர் அந்த வீட்டுல. அங்க யாருக்கும் அந்த அந்த வீடு கட்டுறாங்களா, அந்த அங்க 5 வீடு.
அப்போ அவ அவங்க 5 பேருக்கு வந்தால் பரவாயில்லையாம்மா?
அப்படி சொல்லிட்டு போயிருக்காரு.
என்ன அவன்
நான்
அப்படின்னா இது என்ன
பேசுகிறாங்க?
இல்லை, இது ஆளுதான் பேசினா அது வேற விஷயங்க.
பேசுதுன்னு இல்லை, வீடுகள் வரிசையாக இருக்குல்லங்க.
அன்னைக்கு காலை பக்கத்து வீட்டை சொல்லியிருக்காங்களா, இந்த மாதிரி இருக்குங்க,
அப்புறம்
வாங்க.
பக்கத்து வீட்டில் இருக்குன்னு சொன்னதுக்கு எங்க தெருல 5 பேருக்கு இருக்கு, அதுக்கு என்ன செய்ய முடியும்? ஆனால் அசால்ட்டா
அதெல்லாம் பேசக்கூடாது.
அதை எப்படி சொல்லலாம்? ஒரு கவுன்சிலர் பேசக்கூடிய பேச்சாங்க.
ஒரு வீடுன்னு சொல்லக்கூடாது. கவுன்சிலர் பேசக்கூடிய பேச்சு
5 பேர் இருக்குன்னா அப்போ ஒரு பிள்ளைக்கு வந்தால் பரவாயில்லையாம்மா?
பரவாயில்ல,
அது கவுன்சிலர் மேலே வந்து நடவடிக்கை எடுக்க சொல்லணும்.
எவ்வளவு பாதுகாப்பா வச்சுக்கிட்டு இருக்காரு அந்த பிள்ளைய.
அதெல்லாம் பேசக்கூடாது. பார்த்து தான் சொல்லணுமே தவிர ஒரு
இப்போ நின்னது அவர் சொன்னாராமா?
பாக்குறவங்க வழியில
அதை விட்டுப்புட்டு நீ ஒரு
வீட்லையும் ஒரு
சொல்லணும்.
கவுன்சிலர்.
இருக்கு, உங்களை
கவுன்சிலருக்கு வந்து ஒரு அழகு
என்னங்க சொன்னாரு உங்களுக்கு?
ஒரு பிள்ளை தானே வந்திருக்கு, உங்களை ஒரு வீடு தானே
உங்களுக்கு என்ன சொன்னாரு?
ஆமா, அந்த தெருவில் அஞ்சு பேருக்கு வந்திருக்கு.
இருக்கு. அதெல்லாம் பேசக்கூடாது.
இங்க ஒன்று வந்திருக்கு.
அதெல்லாம் அந்த மாதிரிலாம்
5 பேருக்கு வந்து அதுக்காண்டி
5 பேருக்கு வந்திருக்கு.
பேசக்கூடாது.
இது உண்மைதானங்க அப்படிங்க
ஒரு பிள்ளைக்கு வர பிரச்சனை இல்லை.
எல்லாத்தையும் பார்த்து தரணும்னு சொல்லணும்.
அசால்ட்டா சொன்னா
அப்படி வந்து கவுன்சிலர்
அதான் குறை.
தெரியல.
மக்கள் சேவை பண்ண.